ஒரு டம்ளர் நீரில் நான்கு டேபிள் ஸ்பூன் உப்பு கலந்து அதை வீட்டின் மூலைகளில் தெளித்து விட்டால் எறும்புகள் வீட்டிற்குள் வராது. காய்கறிகள் மற்றும் பழங்களை சிறிதளவு வினிகர் கலந்த குளிர்ந்த நீரில் பத்து நிமிடங்கள் போட்டு வைத்தால் அவற்றில் உள்ள கிருமிகள் அழிந்துவிடும். மிளகாய் நீண்ட நாட்களுக்கு கெடாமல் இருக்க அதன் காம்பை எடுத்துவிட்டு பேப்பரில் சுற்றி ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். உருளைக்கிழங்கு வேக வைத்த தண்ணீரில் பாத்திரங்களை கழுவினால் பாத்திரங்கள் புதிது போல் மின்னும். வாழைப்பழம் கருத்து விடாமல் இருக்க வாழைப்பழத்தை ஈரத்துணியால் சுற்றி வைத்தால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மிதமான சுடுநீரில் வெங்காயத்தை நனைத்து விட்டு நறுக்கினால் கண்கள் எரியாது. நீண்ட நாட்களுக்கு நெய் ஃப்ரெஷ்ஷாக இருக்க அதில் ஒரு வெள்ளத்துண்டை போட்டு வைக்கலாம். தயிரில் ஒரு துண்டு தேங்காய் துண்டை போட்டு வைத்தால் தயிர் நீண்ட நேரம் புளிக்காமல் இருக்கும். தேங்காயை நீரில் நனைத்து பின்பு உடைத்தால் தேங்காய் சரிபாதியாக உடையும். மேலும் இது போன்ற வீட்டு குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.